கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J G Shiloh channel மூலமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆதியாகமம் அதிகாரம் இருபத்தி ஆறு வசனம் பனிரெண்டு. ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலனடைந்தான். நம்மளுடைய வாழ்க்கையில நாம் ஒரு அடி எடுத்து வைக்கும்போது சாபமானது நம்மளை பத்து அடி கீழே கொண்டு வந்து விடுகிறது. ஆனால் ஆசீர்வாதமோ நாம் ஒரு அடி எடுத்து வைக்கும்போது ஆயிரம் மடங்கு மேலே உயர்த்தி விடுகிறது. ஆகவேதான் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளாகிய நாம் கையிட்டு செய்யும் வேலைகளில் வெற்றி பெற்று வளர வளர விருத்தி அடைந்து மகா பெரியவர்களாகும்படி ஆசீர்வாதம் என்னும் சக்தியை நம் நம் மீது வைத்திருக்கிறார். ஆகையால் நாம் இருக்கிற தேசத்தையே கர்த்தர் ஆசீர்வாதமாக மாற்றி ஜீவனுள்ள தேவன் ஒருவர் இருக்கிறார் என்பதை உலகம் காணும்படி உங்களை உயர்த்துவார். நீ இருக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ இருக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை நூறு மடங்காய் பெருக பண்ணுவேன், உன்னை நூறு மடங்காய் பெருக பண்ணுவேன். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.